ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியாவிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் பிரெஞ்சு ஆட்சியின் கீழ் இருந்த புதுச்சேரிக்கு அப்போது விடுதலை கிடைக்கவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்து சுமார் ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி புதுச்சேரிக்கு பிரெஞ்சு ஆட்சியில் இருந்து விடுதலை கிடைத்தது. இந்த நாள் புதுச்சேரியின் விடுதலை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விடுதலை நாளை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தேசியக் கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் பல்வேறு பிரிவினர் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற கண்கவர் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.